டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தொன்னூற்றி எட்டு வயதில் ஜிம்னாஸ்டிக்கில் அசத்தும் மூதாட்டி, நெட்டிசன்களை வியப்பில் ஆழ்த்திய வீடியோ. வயது என்பது ஒரு எண் மாத்திரம் தான் என்று பலரும் கூறி வருகின்றார்கள். ஆனாலும் அதற்கு உதாரணமாக பலர் பலவிதமான சாதனைகளை தற்பொழுதும் புரிந்து கொண்டுதான் வருகின்றார்கள். இதற்கு வயது என்பது ஒரு விதிவிலக்கு அல்லாது சிறு வயதிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் இவ்வாறான சாதனைகளையும் புரிந்து வருகின்றார்கள். இதனை பார்க்கும் பொழுது சாதிப்பதற்கு வயது என்பது முக்கியமான ஒன்றே கிடையாது என்பது உண்மையானது என்று உணரக்கூடியவாறு இருக்கின்றது. அவ்வாறுதான் தொன்னூற்றி எட்டு வயதான மூதாட்டி ஒருவர் ஜிம்னாஸ்டிக் செய்த காணொளி தற்பொழுது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்து வருகின்றது. அதனை பார்ப்பவர்கள் இவர் தொன்னூற்றி எட்டு வயதா என்று பலரும் வியப்பில் ஆழ்த்தி வருகின்றது. அந்த காணொலியை பார்க்கும் பொழுது இத்தனை வயதிலும் இவ்வாறு செய்ய முடியுமா என்று அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் சோசியல் மீடியாவில் தற்பொழுது வைரலாகி வருகின்ற காணொலி தொன்னூற்றி எட்டு வயதான மூதாட்டி ஒருவர் ஜிம்னாஸ்டிக் செய்த காணொலி தான் தற்பொழுது ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்றது. இந்த காணொலியை பார்க்கும் பொழுது ஒருவர் ஒரு விடயத்தை விரும்பினால் அதற்கு வயது என்பது முக்கியமான ஒன்றே கிடையாது. அவர் அந்த விடயத்தில் சாதிக்க வேண்டுமென்றால் அவருடைய வயதை கூட பொருட்படுத்தாது அந்த களத்தில் இறங்கி ஜெயிக்க வேண்டும் என்பதை தான் அவர் மன உறுதியுடன் இருக்க வேண்டுமே தவிர அவர் வயதை பலவீனம் காட்டி ஒதுக்கப்படக்கூடாது என்பதற்கும் உதாரணமாக இருக்கின்றது. மகேந்திரா குழுமத்தின் தலைவர் ஆனந்த் மகேந்திராவையும் இந்த காணொளி வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. அவர் தன்னுடைய எக்ஸ் வளத்தில் இந்த காணொலியை பதிவிட்டு மண்டே மோட்டிவேஷன் என்று பதிவிட்டுள்ளார். இதனை பார்ப்பவர்களும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற நிலையில் இவரால் ஈர்க்கப்பட்ட இந்த காணொலியை பார்க்கும் பொழுது அவர் கூறுகின்றார், எனக்கும் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது வயது என்பது முக்கியமான ஒன்றே கிடையாது, எங்களாலும் பல விடயங்களை சாதிக்க முடியும் என்ற அளவிற்கு உணரக்கூடியதாக இருக்கின்றது என்றும் அவர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். ஆனால் அந்த எக்ஸ் தளத்தை பார்ப்பவர்கள் அந்த மூதாட்டிக்கு அறுபது எழுபது வயது இருக்கும் என்றுதான் யூகித்து கூறுகின்றார்களே தவிர அவருக்கு தொன்னூற்றி எட்டு வயது என்பதை யாரும் சரியாக குறிப்பிடப்படவில்லை என்பதும் ஆச்சரியத்தை ஆழ்த்தியுள்ளது. ஏனென்றால் அந்த காணொலியை பார்க்கும் பொழுது அவர் ஜிம்னாஸ்டிக் செய்வதை பார்க்கும் பொழுதும் அவருக்கு கிட்டத்தட்ட அறுபது எழுபது வயது இருக்கும் என்றுதான் நம்பக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆனால் இந்த மூதாட்டிக்கு தொன்னூற்றி எட்டு வயது என்பது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் இந்த மூதாட்டி தொடர்பில் தெரிய வருகையில் ஜெர்மனியில் பிறந்த ஜோகன்னா குவாஸ் என்ற இந்த மூதாட்டி தன்னுடைய பத்து வயதிலிருந்து ஜிம்னாஸ்டிக் வகுப்பிற்கு சென்று அதனூடாக பயிற்சியையும் பெற்று வந்துள்ளார். அவர் பத்து வயதில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஜிம்னாஸ்டிங்கை அவர் தொடர்ச்சியாக அவருடைய தொன்னூற்றி எட்டு வயது வரைக்கும் கொண்டு வந்திருந்தமை என்பது அனைவரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கி இருந்தாலும் அவருடைய முகத்தை பார்க்கத்தான் வயது போனவர் போன்று தெரிகின்றதே தவிர அவருடைய உடல் கட்டமைப்பை பார்க்கும் பொழுது அவருக்கு வயது கிட்டத்தட்ட அறுபது இருக்கும் என்று கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உலகில் மிகவும் வயதான ஜிம்னாஸ்டிக் என்ற பட்டத்திற்கான கின்னஸ் உலக சாதனையை படைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பன்னிரண்டு ஆண்டுகள் கழிந்தும் இவர் முன்னை போலவே அவருடைய உடல் கட்டமைப்பு அனைத்துமே ஜிம்னாஸ்டிக் செய்வதற்கு உகந்ததாகவே இருந்து வருகின்றது.
அந்த வகையில் இந்த வயதிலும் கூட யோஹன்னா குவாஸ் தினமும் பயிற்சியை மேற்கொண்டு கொண்டுதான் வருகின்றார். அது மட்டுமல்லாது அவருடைய உடல் கட்டமைப்பையும் அவர் பாதுகாத்து வருகின்றார். காய்கறிகளையும் அவர் சாப்பிட்டு வருவதாகவும் கூறுகின்றார். அது மட்டுமல்லாது அவர் தன்னுடைய முகம்தான் வயதாகிவிட்டதே தவிர தன்னுடைய இதயத்தில் இன்னும் பலம் இருக்கின்றது என்றும் கூறியுள்ளார். ஆனால் அவர் ஜிம்னாஸ்டிக் செய்வதை பார்க்கும் பொழுது அருகில் இருந்தவர்களும் அவரை உற்சாகப்படுத்துகின்றார்கள். ஆனால் அதனை காணொலியூடாக பார்ப்பவர்களும் இவருக்கு எவ்வளவு திறமை இருக்கின்றதா என்று கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றார்கள். பொதுவாகவே ஜிம்னாஸ்டிக் என்பது எல்லோராலுமே செய்யக்கூடிய ஒரு விடயமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தொண்ணூற்றி எட்டு வயதான இந்த மூதாட்டி அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு தற்பொழுது உலகமெங்கும் பேசப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். இந்த மூதாட்டி ஆரம்பத்திலிருந்தே இதில் ஆர்வம் கொண்டதன் காரணமாக அவர் இடைவிடாது தன்னுடைய செயற்பாட்டில் ஈடுபட்டு வந்திருந்தமே என்பது நெட்டிசன்கள் அனைவரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கி இருந்தாலும் அந்த காணொலியை பார்க்கும் பொழுது பலர் கூறுகின்ற ஒரு விடயம், ஒருவர் சாதனை செய்வதற்கோ அல்லது அவர் நினைத்த ஒரு விடயத்தை சாதிப்பதற்கோ அவருக்கு வயது என்பது இடையாக இருக்காது என்று ஒரு நாள் ஒருவர் கணித்து கூறிய விடயம் ஒருவர் சாதிப்பதற்கு அவருடைய வயது என்பது தடையாக இருக்க முடியாது என்பதற்கு உதாரணம் இந்த மூதாட்டியே என்று பல நெட்டிசன்களும் கருத்துக்களையும் பதிவிட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் இந்த மூதாட்டியுடைய ஜிம்னாஸ்டிக் செய்த காணொலியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்ற நிலையில் பலரும் அந்த மூதாட்டியுடைய காணொலியை பார்த்து ஆச்சரியத்திற்கும் உள்ளாகி உள்ளார்கள். அந்த வகையில் சாதிக்க நினைப்பவர்கள் அவர்களுக்கு வயது வந்து விட்டது தானே என்று தங்களுடைய ஒரு செயற்பாட்டில் அவர்கள் ஆர்வம் காட்டாது இடை நிறுத்துவதை தவிர்த்துவிட்டு எவ்வளவுதான் வயதானாலும் ஒரு விடயத்தை சாதித்து முடிக்க வேண்டும் என்ற உறுதியில் செயற்பட வேண்டும் என்பதுதான் இதனூடாக அனைவரும் அறியக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.